இந்த ரிஷபத்துக்கு என்ன செய்வார்? ருணாரோண சத்துரு ஸ்தானத்தை நிவர்த்தி பண்ணுறார். ருணாரோண ஸ்தானம்னா நோய் நொடிகள்ல அவஸ்தை. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடு, சிடி ஸ்கேன் எடு, ஆனால் ஒன்றும் இல்லைங்க, டயர்ட்னஸ் ஆகுது, தலையில் அதிக பாரமாக இருக்குதுங்க, கால் வலிக்குதுங்க, எதுக்குன்னே தெரியல என் வீட்டுக்காரை பிடிக்கலைங்க, எதுக்குன்னு தெரியல என் மாமியாரை பிடிக்கலைங்க, எதுக்குன்னே தெரியல பக்கத்து வீட்டுக்காரனை பிடிக்கலைங்க, நான் உண்டு வேலை உண்டுன்னு தாங்க இருக்கிறேன், என்னை சுற்றி ஒரே திஷ்டியாகவும் என்னை புறம் பேசுறதுலாம் இருக்குதுங்க, இது சகிச்சுக்க முடியல அப்படின்னு சொன்ன ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் விமோச்சனத்தை கொடுக்குறாரு. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும். நெடுநாளையாக ஒரு படிப்பு மட்டும் எனக்கு பிடிக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அதுலேருந்து விடுதலை கொடுக்க போகிறாரு. அப்போது எல்லா படிப்பும் உங்களுக்கு சற்றுன்னு மெமரியில் வரும். நானாக இப்படி படித்தேன்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த ஏறாத அந்த படிப்பு கூட உங்களுக்கு ஒரு ஏற்றம் கொடுத்து நீங்கள் 4 பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணும். குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கக்கூடிய தன்மை கூடிருச்சுங்க. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பொதுவாக நம்ம சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி, சனி வக்கர பெயர்ச்சி இந்த மாதிரி பெரிய நிகழ்வுகளை பார்த்துருப்போம். இதற்கு பலாபலன்களையும் கொடுத்துருக்குறேன். ஆனால் முதன் முதலாக யாருமே அறியாத நம்ம சேனலில் மட்டுமா சனி வக்ர பெயர்ச்சி நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். சனி வக்ர பெயர்ச்சி நடைமுறையில் இருந்து 1/11/2024 வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்திக்கெல்லாம் என்ன சார் பலன் சொல்கிறீங்க? வக்கர பெயர்ச்சிக்கு சரி, வக்கர நிவர்த்திக்கு என்ன? அதுதான் ஏற்கனவே சனி திருப்பி இருக்கக்கூடிய இடத்துக்கு தானே போகிறார் அப்படிங்கன்னு எல்லோரும் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு உண்டு. இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, வக்கரம்னா பின்னோக்கி போகிறதல், வக்கரம்னா கோபம் கொள்ளுதல், இப்படி ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் வக்கரம் அப்படின்னா தன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அடுத்த வீட்டுக்கு அல்லது அடுத்த கட்டத்துக்கு செல்வது வக்ரம் என்பது நம்ம அறிவோம். ஆனால் சமீப காலமாக சனி பகவான் தன்னுடைய அடுத்த வீட்டுக்கு சென்றாலும் கூட சில நட்சத்திரங்களுடைய காலில் இருந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு வர்றார். இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, ஒரு பெண் தன் தாய் வீட்டுக்கு சென்று வந்தாலோ அல்லது தன்னுடைய வாகனமாகப்பட்டது சர்வீஸுக்கு போயிட்டு வந்தாலோ அல்லது தன்னுடைய கணவராகப்பட்டவர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு போயிட்டு திருப்பி நம்ம இல்லம் வரும் பொழுது எப்படி ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் கிடைக்குமோ, எப்படி ஒரு சில விஷயங்களில் நமக்கு ஒத்து வராத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பட்ட பிறதே தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் இன்னுமே பக்குவமாக நடந்துக்குவேன் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துதோ, அதே மாதிரி இந்த சனி வக்ர நிவர்த்தி இந்த 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலனை கொடுக்குங்கிற சிறப்பு பதிவு, சிறப்பு நிகழ்ச்சி தான் இது. ஏற்கனவே சனி பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை கொடுப்பாரோ அதுதானே கொடுக்க போகிறாரு. இதில் இவர் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நீங்கள் சந்தேகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியை தள்ளிவிடாமல் சற்று கூடுதல் கவனமாக பாருங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க சனி பகவான் இது முடிக்க எல்லோரும் சனி பகவான்னா பயத்தையே ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் உங்கள் இந்த நிகழ்ச்சி மூலியமாக சனி பகவானும் இவ்வளோ நல்லவரா அப்படின்னு சொல்லக்கூடியதும், உங்கள் ராசியிலே இவ்வளோ நல்லது நடக்க போகுதா அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியும் கிட்டுவதற்கு சனி பகவானை வணங்கி இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலான பலனை பார்ப்போம் வாருங்கள். சனி வக்ர நிவர்த்தி பலன்களில் rishabam rasi. சார், ரிஷப ராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன்கள்லாம் சனி பகவானை பேரை கேட்டாலே பயமாக இருக்குது. இப்போ தான் வக்ர பயிற்சின்னு சொன்னீங்க, அவர் என்ன சார் வக்ர நிவர்த்தி பலன் அப்படின்னா, பிரதானமாக நான் இதனுடைய ஹெட்லைன்லேயே சொன்ன மாதிரி சனி பகவான் வக்ர நிவர்த்தியானவர். உங்கள் ராசிநாதனுக்கும் சனி பகவானும் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால சில கிரக நிலைகளினுடைய தாக்கம் இருந்தாலும், குறிப்பாக ராசியில் குரு செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும், அதற்கப்புறம் செவ்வாய் இரண்டாம் வீடான மிதனத்துக்கு போனாலும், இந்த கால சூழ்நிலையில் சனி வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது இந்த ரிஷபத்துக்கு என்ன செய்வார்? ருணாரோண சத்துரு ஸ்தானத்தை நிவர்த்தி பண்ணுறார். ருணாரோண ஸ்தானம்னா நோய் நொடிகளில் அவஸ்தை. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடு, சிடி ஸ்கேன் எடு, ஆனால் ஒன்றும் இல்லைங்க, டயர்ட்னஸ் ஆகுது, தலையில் அதிக பாரமாக இருக்குதுங்க, கால் வலிக்குதுங்க, எதுக்குன்னே தெரியல என் வீட்டுக்காரை பிடிக்கலைங்க, எதுக்குன்னு தெரியல என் மாமியாரை பிடிக்கலைங்க, எதுக்குன்னே தெரியல பக்கத்து வீட்டுக்காரனை பிடிக்கலைங்க, நான் உண்டு வேலை உண்டுன்னு தாங்க இருக்கிறேன், என்னை சுற்றி ஒரே திஷ்டியாகவும் என்னை புறம் பேசுறதுலாம் இருக்குதுங்க, இது சகிச்சுக்க முடியல அப்படின்னு சொன்ன ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் விமோச்சனத்தை கொடுக்குறாரு. ஆகா, இவ்வளோ போயா நம்ம இப்படி பேசிட்டோம், இந்த பெண்ணிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அவங்கக்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்போம், அவங்ககிட்ட நட்பு வச்சுக்கோன்னு உங்களை தேடி நாடி ஓடி வரக்கூடிய பாக்கியத்தை சனி பகவான் ரிஷபராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி பலனில் கொடுக்குறாரு. அதே போல் ரிஷபராசியில் தொழில் துறைக்கு சார் துவைச்சு எடுத்துட்டாங்க சார், என்ன நான் துவைச்சிட்டு இன்னும் காய போடலை, காய போடாமல் ஏன் இருக்கிறேன்னா எங்கே கிழிஞ்சு போயிடணும்னு பயமாக இருக்குது சார், நீங்கள் வேற வக்கர நிவர்த்தின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. துவைச்சி எடுத்தது வந்து கிரக நிலையில் இருந்தாலும் நீங்கள் இன்னுமே துவளாமல் ஒரு பசுமை பொருந்திய வெள்ளை துணியாக ஒரு சபை முன்னாடி நீங்கள் ஒரு பெரிய ஆளாகவும் தொழில் அதிபராகவும் உங்கள் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பை சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தி பலனில் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். ஸோ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களே, தொழில் துறையில் தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டாங்கிறத நினைவில் செய்யுங்க. உங்களுடைய உழைப்பை கூட்டுங்க, குலதெய்வத்தினுடைய வழிபாடை கூட்டுங்க, கூடுதலாக சனி பகவானும் வணங்குங்க. காக்கை பகவான் அருளால் காரியங்கள் பல கைகூடி வருங்கிறத நினைவில் கொள்ளுங்க. சனி வக்கர நிவர்த்தி பலனில் ரிஷபராசிக்கு அமோகம், யோகம், வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறத நல்லா உங்கள் மனதில் பதிய வச்சுக்கிட்டு செயல்படுங்க. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய வயதானவங்களுக்கு கர்ணம் தப்புனா மரணம்னு சொன்னாங்க சார் அப்படிங்கிற வாசகமே இல்லை. உங்கள் ஜாதகமே ஃப்ரெஷ்ஷாக அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடியினுடைய தாக்கம்லாம் குறைஞ்சி மன மகிழ்ச்சியை கொடுக்குறதுக்கும், உள்ளத்தில் புது செல்கள் உற்பத்தியாகி புது ரத்தம் என் உடம்புல ஓடுதுங்க, எனக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு உங்கள் வாயாலே நீங்களே சொல்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை சனி வக்ர நிவர்த்தி பலனில் ரிஷபராசிக்கு பெரியவங்களுக்கு கொடுக்கறாங்க. பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யோகம் பொருந்தியது. கால் வலியில் ரொம்ப அவஸ்தைப்பட்டவங்க, கூடுதலாக ப்ரெஷர் பிபினால் அவஸ்தைப்பட்டவங்க, தைராய்டு சம்மந்த இன்ஃபெக்ஷனில் இருக்கிறவங்க, மனநிலையில் சற்று குழப்ப நிலை இருக்கிறவங்க, பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் தானும் குழம்பி இருக்கிறவங்களையும் குழப்ப நிலையில் தெளிவுபடுத்தக்கூடிய நீங்கள் இனிமேல் நீங்களே தெளிவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க இருப்பதனால எல்லாத்துலேயும் வெற்றி தான். காசு பணத்தை சேருங்க, பழசை மறங்க, பகைமையை மறங்க, விட்டு கொடுத்து போங்க. உங்களுக்கும் மகிழ்ச்சி, உங்களை சார்ந்தவங்களுக்கும் மகிழ்ச்சி. உங்களுடைய மகிழ்ச்சியை அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அது ஏற்று முகமாக இருக்குங்கிறத நினைவில் கொள்ளுங்க. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் மேம்படும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்குண்டான அஸ்திவாரங்கள், அதாவது லோன் அப்ளை பண்ணுறது, அல்லது நகை நட்டுகளை வைத்து புதுகளாக வீடு வாசல் வாங்குறதுக்கு சிந்திப்பது, இப்படி உங்களுடைய இருப்பிடம் வசிப்பிடத்தை கூட்டிக் கொள்வதற்கு, அல்லது உங்களுடைய மாடி இருந்தால் அதை புதுப்பித்து எக்ஸ்ட்ரா ஒரு ரூம்பு கட்டுவதற்கு, அடுப்படியை கட்டி கொள்வதற்கு, அடுப்பாங்கரைன்னு சொல்கிறத கட்டி கொள்வது, இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் ரிஷபராசிக்கு கட்டட அமைப்பில் ஒரு நன்மை பயக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழுது. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும். நெடுநாளையாக ஒரு படிப்பு மட்டும் எனக்கு பிடிக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுதலை கொடுக்க போகிறாரு. அப்போது எல்லா படிப்பும் உங்களுக்கு சற்றுன்னு மெமரியில் வரும். நானாக இப்படி படித்தேன்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த ஏறாத அந்த படிப்பு கூட உங்களுக்கு ஒரு ஏற்றம் கொடுத்து நீங்கள் 4 பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணும். குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கக்கூடிய தன்மை கூடிருச்சுங்க. இருந்தாலும் ஒரு தடவை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் சிறப்பான பலனை கொடுக்கும். மார்க்கெட் துறையில் இருக்கிறவங்க பிட்காயின்ஸு, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் துணிந்து செயல்படலாம். உங்களுடைய இலக்கை நீங்கள் உடனடியாக அச்சீவ்மெண்ட் பண்ணுவதற்கும் உங்களுடைய வருமானம் கூடுவதற்கும் சனி வக்ர நிவர்த்தி பலன் உறுதுணையாக இருக்கும். இருந்தாலும் சந்தையினுடைய அமைப்புகளை நன்கு படித்து அதோடு தனக்கு முன்னோர்களிடம் ஆலோசனை கேட்டு தெரிந்து கொண்டு ஆன்லைன் பிஸ்னஸில் ஈடுபடுவது மேலும் சரிவை கொடுக்காது. அதே நேரத்தில் சரிவு இல்லாட்டினாலும் அற்புதமான ஏற்றுமுகத்தை கொடுக்கும், இப்போ பொருளாதாரத்தை வளத்தை கொடுக்கும். அதற்குண்டான காலகட்டம் இது என்பதை நினைவில் கொள்ளுங்க. இந்த சனி வக்ர நிவர்த்தி பலனில் ரிஷபராசிக்கு ஆரோக்கியம் மேம்படுத்தல், பொருளாதார வரவு கூட்டுதல், உங்களை குழந்தைகள்னால உங்களுக்கு மகிழ்ச்சி, அதுபோக கட்டடத்தினோட அமைப்பை புதிதாக வீடு மனை வாங்குவதற்கோ அல்லது புதிதாக வீடு மனை கட்டுவதற்குண்டான அமைப்பு, குலதெய்வத்தினுடைய அருள் கட்டுவது, உங்களோட கூட இருந்தவங்களுடைய பகை உணர்ச்சியை நீக்குவது, உங்களை நாடி தேடி வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவது. நெடுநாட்களாக எல்லாம் போயிடுச்சு சார் என்கிட்ட இனிமேல் என்ன இருக்குன்னு சொல்கிறவங்க ஒவ்வொரு பொருளாக உங்களுக்கு சேரக்கூடிய அமைப்பு, உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் கூடக்கூடிய அமைப்பு, எப்பயோ போட்டு வைத்தக்கூடிய பணம் இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு, இப்படி எண்ணற்ற பல விஷயங்கள் நடக்க இருக்குங்கிறத நீங்கள் முதல் நினைவில் தெரிஞ்சுக்கோங்க. இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன்கிறது அற்புதமான யோக பலனை கொடுக்கும். நீங்கள் பிரதானமாக எந்திர சனி பகவான் சொல்லக்கூடிய நம்ம பட வீட்டுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய எந்திர சனி பகவான் கோயிலில் வணங்குங்க. செல்ல முடியாதவர்கள் அவருடைய படத்தை வைத்து வணங்குறது, அதுவும் சார் சனியை வீட்டில் வச்சு வணங்குறதா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. ஆனால் சனி பகவானுக்கே உகந்த ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் நேரில் செஞ்சு உணவு அளிப்பது அது எல்லா வகையிலையும் சனி திருப்தி அடைஞ்சு அவருடைய மகிழ்ச்சியினால் இன்னும் பல மடங்கு ரிஷபத்துக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க.